Hi guys, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் முருங்கைக்கீரை வச்சு தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்கள கூட நம்ம ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். நான் அதுக்கு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் ரெண்டு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஆயில் அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாகவே எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இவங்களையும் அவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு எண்ணெயில் நல்லா வறுபடட்டும். எண்ணெயில் வறுபட்டதுக்கப்புறம் இவங்க கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, இவங்களையும் நம்ம இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இவங்கள நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும், அப்போ தான் மிளகு சீரகம் எதுவும் கருகாமல் இருக்கும். மிளகு சீரகம் இஞ்சி பூண்டு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். வறுபட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதை அவங்களையும் நம்ம இவங்க கூட ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து இவங்களை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இவங்க நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்ததும் துள்ளி குதித்து வெளியே வந்த மாவு எடுத்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவு கூட நான் வதக்கிய முருங்கைக்கீரையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டை நம்ம இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவு கூட சேர்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ஒன்று சேர நல்லா கிண்டி விட்டாச்சு. இவங்க அப்படியே இருக்கட்டும். எங்கள் வீட்டு கிச்சனில் நான் சொல்கிற பேச்சை கேட்குற தவா எடுத்திருக்கேன். அந்த தவாவில் நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிட்டு சுற்றி நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். பாருங்கள், தோசை நல்லா ஓரளவுக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இவங்களை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம இன்னொரு தோசையும் அதே மாதிரி தவாவில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை தோசை கார சட்னியோட அட்டகாசமாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.